உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அண்ட சராசரத்தையே இயக்கக்கூடிய சித்தர்கள் நம்மை தேடி நாம் இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. ஆன்மீகத்தின் மோட்ச நிலை, ஞான நிலை, அதையெல்லாம் தாண்டிய நிலை, மனிதனாக வாழக்கூடிய ஒரு நிலை. ஒரே இடத்துல இருக்கிறதை விட மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மூலிகை காற்றை நாம் சுவ சுவாசித்தோம் அப்படின்னா நோய் இல்லாமல் வாழலாம்.
ம்.
அதுக்காக சபரிமலைக்கு போகிறோம். திருப்பதி பாபாவுடைய மகள் மனிதனை தாண்டிய ஒரு நிலையில தான் அவங்க வாழ்கிறாங்க.
வந்துட்டு இருக்காங்க.
அவங்கள போய் நம்ம சரணடையும் போது இந்த செய்வனை சூனிய பாதிப்புகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய புகழ் பெற்று இருக்கக்கூடிய ஒரு கோவிலே, இந்த கோயில் மட்டும் எதுக்காக இவ்வளோ ஃபேமஸாக இருக்குன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு செய்வனை வச்சு பிளாக் பண்ணதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சித்தர்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அவர்களுக்கு முதல்ல தேவை குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம். குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் நமக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னா அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தெய்வம்.
சித்தர்கள் என்னை நோக்கி வந்துட்டாங்க அப்படின்னா இந்தந்த அறிகுறிகள் நம்ம வீட்டுல இருக்குமா?
பால் இருக்குது இல்லையா, காய்ச்சாதீங்க, சுகர் எதுவும் போடாதீங்க. ஒரு இரண்டு நிமிடம் கழித்து அந்த பால் எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. இனிப்புடன் கூடிய சுவை அந்த பாலில் இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில வந்தா நம்ம வாழ்க்கை எப்படி ஒரு பூ மாதிரி மலரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சித்தர்கள் பத்தி நிறைய விஷயங்கள் நமக்காக சொல்லிட்டு இருக்காங்க சித்தர்தாசன் ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க சொன்ன மாதிரி நாங்க சித்தர்கள் எல்லாரையும் வழிபட்டோம். சித்தர்கள் எங்க கிட்ட வந்துட்டாங்கன்ற ஒரு உணர்வும் வந்துருச்சு. இப்ப நாங்க எப்படி எல்லாம் இருக்கணும்?
நாம் யார் மேலே அளவு கடந்த மரியாதையும் பாசமும் வைத்திருக்கிறோமோ, அது இன்னைக்கு காலகட்டத்தில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ம்.
நாங்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தாய் மாமா, நம்மளுடைய அண்ணன், நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய தந்தை தாய், இப்போ இவங்க மேலெல்லாம் அளவு கடந்த ஒரு மரியாதையும் இருக்கும், பாசமும் இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணுவோம்னா அவர்களுடைய கண் அசைவுக்கே நம்ம கட்டுப்பட்டு நிற்போம்.
ம்.
அவங்க வாய் திறந்து தான் நீ இப்படி இருக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி திரும்பி பார்த்தாங்கனாவே அந்த பார்வையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நம்மால் வந்து பணிவோடு நடந்து கொள்ள முடியும்.
அர்த்தம். ம்.
இன்னும் சொல்ல போனால் நாம் படித்த ஆசிரியர்களை இன்னைக்கு பார்த்தோம்னா கூட நம்ம தலை வணங்குறோம்,
ஆமா, அவர்களுக்கு உண்டான மரியாதை கொடுக்கும்.
மரியாதையை நம்ம கொடுக்குறோம். ஏன்னா பெரம்படிப்பட்டு நம்மெல்லாம் படித்து வெளியில் வந்திருக்கோம். இவர்களுக்கே இப்படி என்று சொன்னால் அண்ட சராசரத்தையும் பிரபஞ்சத்தையும் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சித்தர். இப்போ ஒரு பெரிய மனுஷன்னு நம்ம யாரை நினைக்கிறோமோ, ஒரு கலெக்டராக இருக்கலாம், அல்லது மந்திரியாக இருக்கலாம், அல்லது அதற்கு மேம்பட்டவர்களாக இருக்கலாம். பெரிய மனுஷன் நம்ம யாரை நினைக்கிறோமோ அவர்களை நாம் தேடி போய் பார்த்தோம் அப்படின்னா கூட பல்வேறு விதிமுறைகளுக்கு உட்பட்டு அல்லது கட்டுப்பட்டு அதற்கு பிறகுதான் அவர்களை போய் நம்ம சந்திக்க முடியும். அவர்கள் பர்மிஷன் கொடுத்ததுக்கு பிறகுதான் நம்ம உட்கார முடியும், நம்ம பேச ஆரம்பிக்க முடியும். இது சாதாரண ஒரு மனிதர்களில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள்.
ம்.
அண்ட சராசரத்தையே இயக்கக்கூடிய சித்தர்கள் நம்மை தேடி நாம் இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. அது அந்த அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு பத்து லட்சம் பத்து கோடி கொடுத்தால் கூட சித்தர்களை நீங்கள் வா அப்படின்னா வரமாட்டாங்க. ஆனால் நம்முடைய அன்புக்கும் நாம் வைத்திருக்கக்கூடிய பக்திக்கும் அதில் இருக்கக்கூடிய அதீதமான நம்பிக்கைக்கும் உட்பட்டு நாம் உட்காந்து கூப்பிட்ட உடனே வர்றாங்க அப்படின்னா நாம் எப்படி நடந்துக்கணும்? ரொம்ப பெரிய அளவில் தேவையில்ல, குறைந்தபட்சம் மனிதனாக நடந்து கொள்ளுங்க. இப்போ ஆன்மீகத்தின் மிக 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 உயர்ந்த நிலையை கற்றுக்கொள்வதற்கு எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகத்தின் மிக மிக உயர்ந்த நிலை அப்படின்னா என்ன? மோட்ச நிலை, ஞான நிலை, அதையெல்லாம் தாண்டிய நிலை, மனிதனாக வாழக்கூடிய ஒரு நிலை. அதுக்கு வந்து இறைவன் வந்து இறைவனோ அல்லது நம்ம மனிதர்களோ ஒரு ஒரு வருடமும் அதற்கு உண்டான ஒரு அதை என்ன சொல்லுவாங்க, ரெமிடியல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அல்லது வந்து நமக்கு வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கிறது, அறிவுறுத்திக்கிட்டே இருக்கிறது. ஒரு ஒரு வருடமும் நடக்கும். அது என்ன தெரியுங்களா? சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு சபரிமலை ஐயப்பனை நாம் தரிசனம் செய்ய செல்வது. மேலோட்டமான வார்த்தை. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறோம், விரதம் இருக்கோம், போகிறோம், ஐயப்பனை கும்பிட்றோம். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரே இடத்துல இருக்கிறதை விட மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மூலிகை காற்றை நாம் சுவ சுவாசித்தோம் அப்படின்னா நோய் இல்லாமல் வாழலாம்.
ம்.
அதுக்காக சபரிமலைக்கு போகிறோம். நேர்த்திக்கடன் இருக்குது, அதற்காக சபரிமலைக்கு போகிறோம். அதை தாண்டி ஒரு ரகசியம் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், உள்ளார்ந்து திங்க் பண்ணுறது கிடையாது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ மேல் ஜாதியோ நான் கீழ் ஜாதியோ கிடையாது, நீனும் நானும் ஒரு ஜாதி. எப்போ?
சபரிமலை ஐயப்பன்.
உண்மையான ஆன்மீகத்தில். அந்த சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டவன என்ன பண்ணுறான், நீ என்ன ஜாதி என்ன மதம் என்ன கோத்திரன்னு எவனும் பார்க்கறதில்ல. கோவிலில் அந்த ஒரு ஒரு வருடமும் பூஜை போடுவாங்க இல்லையா, அந்த பூஜை வந்து வீட்லேயோ அல்லது கோவில்லையோ பண்ணும் பொழுது மாலை போட்டவனே ஐயப்ப ப தெய்வமாக நினைத்து பாத பூஜை பண்ணுறோம்.
ம்.
பாதங்களை அலசி விட்டு மஞ்சள் வைத்து குங்குமம் வைத்து பூ போட்டு
திருவடி சரணா.
பாத பூஜை. ஐயப்ப தெய்வமே உன் திருவடியை நான் சரணாகதி அடைகிறேன், இவன் ரூபத்தில் நான் உன்னை காண்கிறேன், இவர் ரூபத்தில் நான் உன்னை காண்கிறேன். வயசு வித்தியாசமும் கிடையாது, ஜாதி கிடையாது, ஏழை பணக்காரன் பாகுபாடு கிடையாது. நீ மாலை போட்டிருக்க, நான் உன்னை ஐயப்பனா பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த ஒரு நிலை. அப்போ இந்த உயர்ந்த நிலையினுடைய நோக்கம் என்னன்னா, அவரையும் நம்ம சாமின்னு கூப்பிட்டு நம்ம அவர் சாமின்னு கூப்பிடுவார்.
அதற்கு அடுத்தது அன்னதானம்.
ம்.
அது எந்த மதமாக வேணாலும் இருக்கட்டுமே, எந்த தெய்வமாக வேணாலும் இருக்கட்டுமே. நீங்கள் ஐயனார் கோயிலுக்கு போனாலும் அன்னதானம் உண்டு, ஐயப்பன் கோயிலுக்கு போனாலும் அன்னதானம் உண்டு, மாரியம்மன் கோயிலுக்கு போனாலும் அன்னதானம் உண்டு, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனாலும் அன்னதானம் உண்டு. அந்த ஐயப்ப பக்தர்கள் சாப்பிட்ட இலைக்கு பொதுவாக இப்போ ஒரு மனிதன் ஒரு இலையில வச்சு சாப்பிட்டுட்டோம்னா சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு அந்த இலை வந்து எச்சில் இலை. ஆனால் நான் உன்னை வந்து ஒரு குறைந்து மதிப்பீடு நான் பார்க்கல, தெய்வத்தினுடைய ரூபமாகவே நான் பார்க்குறேன். அதனால் அவர் சாப்பிட்ட அந்த இலையை சுருட்டி தலையில் வைத்து அதுக்கு ஒரு டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு போய் குளத்துல போடுவாங்க. அது ஒரு முறைகள் இருக்குது. அப்போ நம்ம வந்து உணர்த்துதல் என்ன, குறைந்தபட்ச மனிதனாக இருக்கணும், ஒருவருக்கு ஒருவர் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, அன்னதானம் வேண்டும். நீ சாப்பிட்ட உடனே நான் வந்து உன் எச்சிலை எடுக்க மாட்டேன், நான் எடுக்க மாட்டேன், அந்த வீம்பெல்லாம் இல்லை. ஏன்னா உன்னை நான் தெய்வத்தினுடைய சொரூபமாக பார்க்கிறேன். எப்படி அது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே செய்கிறோமோ அதை தினந்தோறும் செய்யலாமே.
ம்.
டெய்லி மனுஷனாக இருப்போம், ஏன் அந்த நாற்பது நாள் மட்டும் மனுஷனாக இருக்கணும்? இதை சித்தர்கள் நம்மை நோக்கி வந்து விட்டார்கள் என்றால் செய்ய ஆரம்பிச்சிடலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ம். கண்டிப்பா சார். அதே மாதிரி சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க கிட்ட ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டே இருக்கும். அது அவங்களுக்கு எப்படின்னு சொல்ல தெரியாது. ஆஹ் அவங்களே என்ன நினைச்சுப்பாங்கன்னா, இது ஒருவேளை நமக்கு இது செய்வினையா இருக்குமோ, யாரோ நமக்கு தப்பு செய்றாங்களோ, யாரோ நமக்கு தீங்கு செய்றாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். சித்தர்களை நாம தொடர்ந்து வழிபடும் பொழுது இந்த மாதிரியான செய்வினை தோஷங்கள்ல இருந்து நமக்கு விலக்கு கிடைக்குமா சார்?
அதாவதுமா, வாழும் சித்தர்கள் இருக்காங்க இல்லையா, உண்மையான சித்தர்கள்.
ம்.
டிவிக்கு வர்ற விபூதி போடுற கொட்டை போடுற சித்தர்களை பற்றி நான் பேசலை. எதை பற்றியும் எதிர்பார்க்காமல் பற்று அற்ற நிலையில் இருக்கக்கூடிய உண்மையான சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா,
இப்போ நான் கூட சொன்னேன் இல்லைங்களா, சாய்பாபா விபூதி பாபாவுடைய மகள், அவங்கெல்லாம் வந்து சாய்பாபா கூடவே வளர்ந்ததுனால இன்னைய வரைக்கும் வந்து அவங்க சித்த புருஷர் மாதிரியான ஒரு நிலையில தான், மனிதனை தாண்டிய ஒரு நிலையில தான் அவங்க வாழ்கிறாங்க.
வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அதை மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அல்லது நல்ல காரணங்களோடு விளங்கக்கூடியவர்கள் அல்லது பல தெய்வங்களுடைய அவதாரமாக மாறி இருக்கக்கூடியவர்கள், அவங்கள போய் நம்ம சரணடையும் போது இந்த செய்வனை சூனிய பாதிப்புகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். இல்லைங்க, நான் வந்து அகத்தியரையோ அல்லது கோரக்கரையோ அல்லது கருவூராரையோ நான் வந்து வழிபடுறேன், அப்போ எனக்கு வந்து செய்வனையினுடைய தாக்கத்திலேருந்து நான் விடுபட்டுடலாமா? என் கருத்து, நான் உண்மையை மட்டும் பேசக்கூடியவன், அனுபவத்தை பேசக்கூடியவன். அதனால உங்களுக்கு செய்வனை உங்களை விட்டு போயிடுமானா? இல்லைங்க.
ஓ.
ஏன்னா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய புகழ் பெரு பெற்று இருக்கக்கூடிய ஒரு கோவிலே இந்த கோயில் மட்டும் எதுக்காக இவ்வளோ ஃபேமஸாக இருக்குன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு செய்வனை வச்சு பிளாக் பண்ணதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க, நான் குறி சொல்லிகிட்டு இருக்கேங்க, ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வந்த இடத்துல இன்றைக்கி யாருமே இல்லாமல் ஈ ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் புகழ்பெற்ற ஒரு கோவிலை வந்து எங்களுக்கு சொந்தமான ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி வச்சு அதை பண்ணுறோம், ஆயிரக்கணக்கான கூட்டம் வந்து இப்போ எதுவுமே இல்லை. அதை மாதிரி பிளாக் பண்ணதெல்லாம் பார்த்துருக்கோம். போட்டி பொறாமைகள் நிறைந்த உலகம் இது. அப்போ சித்தர்களை வணங்கினால் செய்வனை போகாதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்குங்க சித்தரை வணங்கணும்? செய்வனை இருக்குன்னு உனக்கு உணர்த்துவாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாமல் தினம் தினம் செத்து செத்து பிழைப்பதை விட இதுதான் பிரச்சனை என்பதை உணர்ந்து அந்த பிரச்சனையை எங்கே போனால் சரி செய்து கொள்ளலாம் என்கக்கூடிய அந்த வழிகாட்டுதல் உனக்கு உணர்த்தப்படும்.
ம்.
கிரகதோஷம் இருக்கு, காகபுஜண்டர் மாதிரியான த சித்தர்களை போயிட்டு வணங்கும் பொழுது அவர்களால் வந்து கிரக தோஷங்கள் நிவர்த்தி செய்யப்படும். கர்மாவினால் ஏற்படக்கூடியது. கர்மா பல வகை இருக்கு. பூர்வ ஜென்மத்தில் அந்தணர்களுக்கு துரோகம் செய்ததால் ஏற்படக்கூடிய கர்மாக்கள், பெண் சாபத்தை எடுத்துக்கொண்ட கர்மாக்கள், பல பெண்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டி கொண்டவர்களுடைய கர்மாக்கள், இதான் அது வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. அப்போ இதை எப்படி அவர்கள் செய்வாங்க அப்படின்னா, அதற்கு உண்டான சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அந்த வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதற்கு தான் ஏதோ ஒரு வகையில் ஒரு குருநாதர் தேவை.
ம்.
சித்தர்கள் உணர்த்தி விடுவார்கள். இப்போ நூறு கோயிலுக்கு போகிறோம், நூறு பேர் போகிறாங்க, நூறு பேர் போகிறவங்க எல்லாருமே அந்த கோயிலுக்கு போனோன்னா அவங்களுடைய பிரச்சனை முடிஞ்சிருந்தா, இப்போ திருப்பதியாக இருக்கட்டும் அல்லது வேறு விதமான ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தலங்கள் எதுவாக இருக்கட்டும், அங்கே நூறு பேர் போகிறாங்கன்னா நூறு பேருக்குமே அவங்களுடைய பிரச்சனை முடியுதா அப்படின்னா இல்லை. அவர்களுடைய கிரகங்களுக்கு உட்பட்டு, கர்மாவுக்கு உட்பட்டு, அவர்களுடைய நம்பிக்கைக்கு உட்பட்டு, பூர்வ ஜென்ம பந்தங்களுக்கு உட்பட்டு அது சரியாகும். ஆனால் அந்த நூறு பேருக்குமே ஒரு தெளிவு கிடைக்கணும்னா அந்த சித்தர்களுடைய வழிபாடு.
ம்.
சித்தர்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அவர்களுக்கு முதல்ல தேவை குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம்.
ஆ.
குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் நமக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னா அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தெய்வம். இந்த குடும்ப தெய்வம் நமக்கு ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் எந்த பகுதியில் வசிக்கிறோமோ அந்த பகுதியில் அந்த எல்லையில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வம், அந்த எல்லையை காவல் செய்கின்ற காவல் தெய்வம்.
ம்.
இது ஒரு எம்எல்எம் லிங்க். அப்ப இவ்வளோ தெய்வங்களும் சேர்ந்து நமக்கு அருள் பாலித்தால் கூட நம் குடும்பத்தில் இருந்து இறந்து போன முன்னோர்களுடைய ஆன்மாவை நல்ல நிலையில் வச்சிருக்கணும். திதி தர்ப்பண காரியங்கள், புண்ணிய காரியங்கள் செய்திருக்கணும். இப்போ சொல்கிறோம் இல்லையா, பெற்றவங்களை அனாதை மாதிரி விட்டுட்டு பெற்றவங்களை திரும்பி பார்க்காம கட் அவுட் வைக்கணும், விளம்பரம் பண்ணணுன்றதுக்காக அனாதை ஆசிரமத்துக்கு போய் நான் சோறு போட்டேன்னு போஸ்ட் ஓட்டுறதுன்னா அர்த்தம் இல்லைல்ல. அதை போல் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி எல்லாமே பண்ண போகிறேன்னு சொல்கிறத விட, குடும்பத்தில் இருந்து இறந்து போன முன்னோர்கள் அவர்களுக்கு தேவையான புண்ணிய காரியங்கள் நம்ம செய்துமா பார்க்கணும். அப்படி செய்யலைன்னா இந்த முன்னோர்களுடைய ஆன்மா அந்த குலதெய்வத்திட்ட வந்து கையேந்து நிற்கும். என் ஆன்மா இவன் இந்த இடத்துல வர்றதுக்கு காரணமே நான் தான், ஆனால் நான் இங்கே வந்து அலபாஞ்சிட்டு இருக்கனே, என்னை முதல்ல சாந்தப்படுத்த சொல்லு, நான் இறைவனோடு இரண்டரை கலக்கணும் அப்படின்னு சொல்லி தெய்வத்திட்ட கையேந்தும் போது அங்கே உங்களுக்கு அந்த அருள் பாலிக்காமல் அவங்க கொடுக்க வேண்டிய பிரச்சனை அப்படி இல்லை நிற்கும்.
ஸ்டாப் ஆயிடும். ஓகே சரி, இது மட்டும் தானா? இன்னொன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்கு குலதெய்வம் வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு விபூதி வாசனை வரும், இல்ல சந்தனம் வாசனை வரும், குலதெய்வம் வந்ததை நாங்க இந்த இந்த அறிகுறி மூலயமா கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ட்டு. இப்ப நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள்லாம் இருக்கு, நான் வந்து சித்தர்களை வழிபடுறேன், சித்தர்கள் என்னை நோக்கி வந்துட்டாங்க அப்படின்னா இந்தந்த அறிகுறிகள் நம்ம வீட்டுல இருக்குமா?
சித்தர்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அல்லது குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நிறைய வழிமுறைகள் இருக்குது. குழந்தைகளுடைய ஆக்டிவிட்டீஸ், அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரம்மியமான சூழ்நிலை, நாம் தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அந்த தீபம் வந்து பிரகாசமாக நின்று அருமையாக ஜொலிக்கும், அதை பார்க்கலாம்.
ம்.
ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம தான் சொல்கிறேன் அனுபவ ரீதியான்ட்டு, நான் என் எனக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கு என்கிட்ட வர்றவங்களுக்கு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பால் இருக்குது இல்லையா, காய்ச்சாதீங்க,
ம்.
சுகர் எதுவும் போடாதீங்க. தீபம் ஏற்றி அங்கே நெய்வேத்தியம் வைக்கும் பொழுது இந்த பால் கொண்டு போய் வைங்க. உங்களுக்கு பிடித்தமான சித்தர்களை பிரார்த்தனை பண்ணுங்க, கற்பூர ஆராதனை காமிச்சிருங்க. ஒரு இரண்டு நிமிடம் கழித்து அந்த பால் எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. இனிப்புடன் கூடிய சுவை அந்த பாலில் இருக்கும்.
ஓ,
சித்தர் வந்து விட்டார்கள், அந்த இடத்துல இருக்கார்கள் என்பதுக்குண்டான அறிகுறி.
கண்டிப்பா சார், இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கடவுள்கள் அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டுல கடவுள் இருக்காங்களா இல்லையான்றதே பல பேருக்கு சந்தேகமா இருக்கும். அப்படி கடவுள் வந்துட்டாங்க அப்படின்றத நீங்க சொல்ற இந்த ஒரு சில விஷயங்கள் மூலியமா ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க முடியுது. எங்களுடைய நேயர்களுக்கு இன்னைக்கு பேசின விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.